அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் நமஸ்காரங்கள். ஜாதக ஆய்வு பகுதியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு அள்ளி தந்த அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்ற ஒரு யோகமான ஒரு ஜாதகத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இது ஒரு ஆண் ஜாதகம். இவர் 9/9/1969 காலை 7:24 தஞ்சாவூரில் பிறந்த ஜாதகர் இவர். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா பிறந்ததில் இருந்தே வந்துட்டு நல்ல ஒரு வளர்ச்சியை இவங்க குடும்பமும் அடைஞ்சிட்டு வந்திருக்கு. ஜாதகரும் வளர வளர நல்ல ஒரு மேன்மையான ஒரு நிலையில் இருக்கிறார். பொருளாதார வளர்ச்சி சரி, நல்ல கல்வி, நல்ல புகழுடன், நல்ல மரியாதையுடன், நல்ல சொத்து பத்து பூமியுடன் பல ஏக்கருக்கு இவர் சொந்தக்காரராக இருக்கிறார். ஊரில் பல நற்காரியங்கள், கோயில் திருப்பணிகள் என்று எல்லாத்தையும் செய்து இவர் பேரை சொன்னாலே ஊரில் அனைவருக்கும் ஒரு தெரிகிறது, மரியாதையும் இருந்து இவர் நல்லபடியாக இருந்துட்டு வர்றாரு. அப்படி இவர் ஜாதகத்தில் என்ன ஒரு அமைப்பு இருக்குது, இப்படி ஒரு சிறப்பாக வாழ்வதற்கு என்ன ஒரு கொடுப்பனையோடு இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார் அப்படின்றத தான் நம்ம இந்த ஜாதகத்தில் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம ஜோதிட நிலையத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் நமஸ்காரத்தையும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகின்ற சப்ஸ்கிரைபர்களுக்கு நன்றியையும் தெரிவித்துக்கொண்டு இப்பொழுது இந்த ஜாதகத்தை நம்ம இங்கே பார்ப்போம். இந்த ஜாதகர் 9/9/1969 7:24 AM தஞ்சாவூரில் பிறந்திருக்கிறார். ஜாதகர் பிறந்தது கன்னி லக்னம், கடகராசியில் பிறந்திருக்கிறாரு. கன்னி லக்னம், லக்னத்திலேயே குருவும் புதனும் இருக்கிறாங்க. 3ஆம் இடம் செவ்வாய், 6ஆம் இடத்துல ராகு பகவான், 8ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம், 11ஆம் இடத்துல சுக்கிரன் சந்திரன், 12ஆம் இடத்தில் சூரியனும் கேதுவும் இருக்கிறாங்க. ஜாதகர் பிறந்தது ஆயிலிய நட்சத்திரம். அதனால் வந்துட்டு இவருக்கு பிறப்பு திசை பார்த்தீங்கன்னா புதன் திசை 10 வருடம் 7 மாதம் 11 நாட்கள் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன் கடந்து இப்போது செவ்வாய் திசையில் குரு புத்தி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னாதிபதி முதல்ல பலமாக இருக்கிறார். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தை தூக்கி பிடிக்கிறவர் அப்படின்றது லக்னாதிபதி தான். லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தை பலம் இழந்துட்டால் அந்த ஜாதகரே வீக் ஆயிடுவார். பட் இங்கே லக்னாதிபதி அப்படின்ற புதன் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்று, உச்சம் பெற்று, மூல திரிகோணம் பெற்று திக்பலமாக இருக்கிறார். லக்னாதிபதி பலம் அடைந்தால்தான் எந்த ஒரு யோகமான பலனையும் ஜாதகர் அனுபவிக்க முடியும். இல்லை இப்படி சொல்லலாம், எந்த ஒரு யோகம் ஜாதகத்தில் இருந்தாலும் அதை அனுபவிக்கணும் அப்படின்னா லக்னாதிபதி பலமாக இருக்கணும். இங்கே லக்னாதி முதல்ல பலமாக இருக்கிறார். அதே மாதிரி லக்னாதிபதிக்கும் லக்னத்திற்கும் நட்சத்திரம் கொடுத்தவர் யாருன்னு பார்த்தா சந்திரன். அவருமே இங்கே ஆட்சியாக இருக்கிறார். ஆக லக்னம் முதல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது.
அதே போல் லக்னத்தில் குரு பகவான் நிற்கிறார். திக்பலம் பெற்று குரு பகவான் நிற்கிறார். 4க்கும் 7க்கும் அதிபதியாகிய குரு பகவான் லக்னத்தில் திக்பலம் பெற்று இருப்பது சிறப்பு. பொதுவாக உபய லக்னங்களுக்கு 7ஆம் அதிபதி பாதகாதிபதி அப்படின்னு சொல்கிறதுண்டு. ஆனால் லக்னாதிபதியோடு அவர் சேர்ந்துட்டார்னா அவர் யோகமான பலனைத்தான் செய்வார் அப்படின்றதும் ஜோதிட விதியாக இருக்குது. அப்போ இங்கே குருவும் நற்பலனை செய்ய போகிறார். அப்போது லக்னத்தில் லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று ஒரு சுபர் தொடர்பு பெறுவது சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே இயற்கை பாவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, சனி, செவ்வாய், சூரியன் இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா 3, 6, 8, 12 போய் மறைஞ்சிட்டாங்க. இப்படி பாவர்கள் மறைந்து இருப்பதும் நல்லது தான். அப்படி இந்த மறைஞ்ச பாவர்கள் தான் இவருக்கு வந்துட்டு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுத்துருக்கு அப்படின்றத மூல நூல்களில் கொடுத்துருக்குறாங்க. அந்த மூல நூல்கள் இப்போ நம்ம பார்ப்போம். முதல்ல புலிப்பாணி 300 அப்படின்ற நூலில் 79வது பாடலாக ஒரு பாடல் வருகிறது. அந்த பாடல்: ஆரப்பா கரும்பாம்பு ஆறிலேற, அப்பனே செம்பாம்பு ஈராரேற, சீரப்பா சிறந்த குரு கேந்திரமேற, சிவசிவா அஷ்டலட்சுமியால் யோகம் கூரப்பா கெடங்களுக்கு பலி கொடுத்து, கிணத்தில் உள்ள திரவியமும் வெளியெடுத்து, பாரப்பா பாக்கியங்கள் கண்ணால் பார்ப்பான், பண்பான புலிப்பாணி பகர்ந்தேன் பாரே அப்படின்ற ஒரு பாடல் புலிப்பாணி ஜோதிடம் 300 அப்படின்ற நூலில் 79வது பாடலாக வருகிறது. இந்த பாடலுடைய சாராம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரும்பாம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருந்து, செம்பாம்பு என்று சொல்லக்கூடிய கேது பகவான் 12ஆம் இடத்துல இருந்து, குரு கேந்திரத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா இதே அமைப்பு தான். கன்னி லக்னம், 6ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல கேது, குரு பகவான் லக்னத்தில் நிற்கிறார். லக்ன கேந்திரத்தில் குரு நிற்கிறார். ஆக இந்த ராகு கேதுகள் நற்பலன்களை இங்கே தரப்போகிறார்கள் அப்படின்றது இந்த பாடல் சொல்லுது. இதே கருத்தை வலியுறுத்துகிற இன்னொரு பாடல் பார்த்தீங்கன்னா ஜோதிட நவரச ஸ்ருதி அப்படின்ற ஒரு நூலில் இதே ஒரு பாடல் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பாடலை இப்போ பார்ப்போம். அரவுக்கு வீடு கொடுத்தவன் அம்பிளுக்கு கேந்திரத்தில் சுங்கன் கூடில் அளவில்லா தனம் தேடுவான், சட்டராகு வியத்தில் கேது இட்டமாய் குரு கேந்திரம் பெறுவாரேல் அஷ்டலட்சுமி யோகம் சொல்வாயே அப்படின்னு இந்த பாடல் சொல்லுகிறது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அரவுக்கு வீடு கொடுத்தவன் அம்புலிக்கு கேந்திரத்தில் இருக்கணும் அப்படின்னு இந்த பாடல் சொல். இங்கே அரவு அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் சந்திரனுக்கு 10ஆம் இடத்துல நிற்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா ராகுக்கு வீடு கொடுத்தவர் அம்புலிக்கு கேந்திரத்தில் வந்துட்டார். அதோட என்ன சொல்றாரு, சுங்கன் கூடில் அளவில்லா தனம் தேடுவான் அப்படின்னு சொல்றாரு. சுங்கன் அப்படின்னா சுக்கிரன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் சுக்கிரனோட சாரத்தில் தான் இருக்கிறார். ஆக அரவுக்கு வீடு கொடுத்தவன் அம்புலுக்கு கேந்திரத்தில் வந்து சுக்கிரனோட தொடர்பை பெற்றுவிட்டார். அடுத்து என்ன சொல்றாரு, சட்ட ராகு வியத்தில் கேது, 6ஆம் இடத்தில் ராகுவும் 12ஆம் இடத்தில் கேது பகவானும் இஷ்டமாய் குரு கேந்திர இருந்தா அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்னு இந்த ஆசிரியரும் சொல்கிறார். இரண்டு பாடலும் கூறும் கருத்து ஒன்றேதான். அப்போது இந்த ஜாதகத்துக்கு அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்றது உறுதியாக நம்ம இங்கே சொல்லலாம். நமக்கு இப்போ இங்கே ஒரு சந்தேகம் வரும், இங்கே சனி பகவான் வந்துட்டு நீசமாக இருக்கிறாரே அப்படின்னு. ஆனால் வந்துட்டு ஒரு நீச கிரகம் வக்ரம் பெற்றால் அவர் உச்ச பலனை செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல் நவீன ஜோதிட சிந்தாமணியில் இரண்டாவது பாடலாகவே அந்த பாடல் வருகிறது. அந்த பாடல் பார்த்திங்கன்னா, நீசமாய் கோலும் வக்ர நிலையினில் நிற்கும் காலை ஆட்சிக்கு மேலாய் உச்சம் அடைந்திடும் திறனை கொள்ளும் சூட்சமும் உணர்ந்து மற்ற சுபர்நிலை தெரிந்து லக்ன மாட்சிமையோடு குருவை மதித்துமே பலன் கூறே அப்படின்னு அந்த பாடல் சொல்கிறது. அப்படி பார்த்தோம்னா எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஒரு கிரகம் நீசம் பெற்று வக்ரம் பெற்றுவிட்டால் அது உச்ச பலனை செய்யும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, லக்னாதிபதியோட நிலையையும் குருவுடைய நிலையையும் கண்டு அறிந்து தான் இந்த பலனை சொல்லணும் அப்படின்றதும் இங்கே சொல்லியிருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கிறார், மூலத்திருகோணமாக உச்சமாக இருக்கிறாரு, குரு பகவானும் திக்பலத்தோடு இருக்கிறார். அப்போது இந்த சனி பகவான் இவங்களுக்கு நற்பலனை தான் செய்வார் அப்படின்ற ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. அடுத்ததாக இன்னும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறாரு, சூரியனுமே ஆட்சியாக இருக்கிறார். அப்படி பார்த்தோம்னா லக்னத்திற்கு மறைந்த பாவ கிரகங்கள் அனைத்துமே மறைவாக தெரிஞ்சாலுமே அது ஒவ்வொன்றுமே யோகம் கொடுக்குற ஒரு நல்ல அமைப்பில் தான் இருக்குது அப்படின்றத நம்ம இங்கே புரிஞ்சுக்க முடியுது. ஏன் நம்ம இப்போ சனியையும் செவ்வாயை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, பொதுவாக வந்துட்டு இங்கே செவ்வாய் தான் இப்போ தசை நடந்துட்டு இருக்கிறார். நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஷ்டமாதி தசை நடக்குது, சனி பகவானும் நீசமாக இருக்கிறார்கள், அதனால் ஆயுள் குற்றம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு இவர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் இல்லை. செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறாரு, சனியும் உச்சமாக இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த ஜாதகர் 100 வயசு வாழ்வார் அப்படின்னு புலிப்பாணி ஜோதிடம் 300 புத்தகத்தில் 86வதாக ஒரு பாடல் வருது. அந்த பாடல் பார்த்தீங்கன்னா, அரைந்திட்டேன் இன்னும் ஒரு அன்பாய் கேளு, அட்டமத்தோன் மூன்று நிலையே அமர்ந்தவாறும் காந்திட்டேன் கருவூரிலிருந்து வந்த காளையான் நூறாண்டு வசிப்பானப்பா, பறைந்திட்டேன் பகையர்களும் எதிர்த்தாரானால் பாலனுமே போர் புரிவான் நிதியுள்ளான் சிறந்திட்டேன் போகருடைய கடாட்சத்தினாலே சிறப்பாக புலிப்பாணி சொன்னேன் பாரே அப்படின்னு சொல்கிறார். அதாவது அஷ்டமாதிபதி 3ஆம் இடத்துல இருந்து அப்படி இருக்க பிறந்த ஜாதகர் 100 வயசு வரைக்கும் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பார்த்தா இங்கே அஷ்டமாதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்துல ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கிறாரு. சனியும் நீச வக்ரம் பெற்றதால் உச்சமாக இருக்கிறதால ஆயுள் குற்றம் எதுவும் வராது, சிறப்பாகவே இருக்கும். இந்த செவ்வாய் திசை நன்மையே செய்யும். இதுக்கு அடுத்து வருகிற ராகுவும் உங்களுக்கு அஷ்டலட்சுமி யோகத்தில் இருக்கிறதால சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு இந்த ஜாதகருக்கு நம்ம விளக்கம் சொன்னோம். ஆக ஒரு ஜாதகத்தில் மெயினாக லக்னாதிபதி வலுவாக இருக்கணும், சுபகிரகங்கள் நல்ல ஒரு தொடர்பில் இருக்கணும், பாவகிரகங்கள் லக்னத்திற்கு மறைந்தாலும் பலமாக இருக்கிறதால இவருக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுத்துச்சு. பொதுவாக லக்னாதிபதி கேந்திர கோணத்தில் இருந்து பலம் பெற்று சுபர் தொடர்பு பெற்றால் நல்ல ஒரு அமைப்பாகவே இருக்கும். அதே போல் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 2, 9க்கு அதிபதியாகிய சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. 11ஆம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறார். இந்த இருவருமே பெற்ற சாரம் பார்த்தீங்கன்னா 1, 10 அதிபதியாகிய புதனுடைய சாரத்தில் இருக்கிறார். 2, 9, 10, 11 இந்த தொடர்பு பெற்று அந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில இருந்துட்டா ஜாதகர் வந்துட்டு ஒரு கோடீஸ்வரராகவே வாழ்வார். நல்ல ஒரு கோடீஸ்வர அமைப்பை இந்த ஜாதகருக்கு பெற்று கொடுத்து விடும். நல்ல ஒரு பிரபல யோகத்தை இந்த ஜாதகருக்கு தேடி கொடுத்து விடும். ஆக இவருக்கு பார்த்தீங்கன்னா எந்த திசை நடந்தாலும் அதில் வர்ற புத்திநாதர்களும் மந்திரநாதர்களும் எல்லாமே நற்பலனாக கொடுத்துட்டு வர்றதால இந்த ஜாதகர் நல்ல ஒரு அமைப்பில் வாழ்ந்துக்கிட்டு வருகிறார். நிறைய நற்காரியங்கள் ஊருக்கு செஞ்சுக்கிட்டு வருகிறார் அப்படின்ற ஒரு அருமையான ஒரு ஜாதகத்தை இன்றைக்கி நம்ம இங்கே பார்த்துருக்குறோம். இந்த மாதிரி யோகத்துடன் இருக்கிற ஜாதகங்கள் ரொம்ப அபூர்வமாக தான் சிலது தான் இருக்குது. அது உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வந்து உங்கள்கிட்ட சமர்ப்பித்ததில் எனக்கும் மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு, இதே போல் நிறைய ஜாதக ஆய்வுகளை நம்ம தொடர்ந்து செய்ய இருக்கிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல ஜாதக ஆய்வு பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே வாழ்க, குருவே துணை.